Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி வாத நாராயண கீரை பறிச்சுட்டு வந்து அதை நம்ம பொரியல் செய்ய போகிறோம். பொரியல் செய்யும்போது அதோட நன்மைகள் என்னென்னன்றதை வரிசையாக பார்க்கலாம். வாங்க கீரை பறிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் வாத நாராயண கீரை. இந்த மரத்தோட பட்டை, அடுத்தது பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை பட்டை, முருங்கை மரத்து பட்டை, இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு மருந்து குழம்பு வைப்பாங்க எங்கள் அம்மா. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா மருத்துவ பயனும் பார்த்திங்கன்னா இந்த கீரையில் அதிகமாக இருக்குது. இதை சமைக்கும் போதே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். துளிராக இருக்க கீரைகள் மேலோட்டுக்கு இருக்குது பாருங்கள், அதை மாதிரி பறிச்சுக்கோங்க. அடியில் ரொம்ப முத்தினதெல்லாம் வேண்டாம். இந்த கீரை நம்ம வீட்டில் மரம் இருந்தால் மட்டும்தான் சமைக்க முடியும். கடையில் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. நல்லா இதை மாதிரி உருவி எடுத்துட்டு தண்ணியில் நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. இதை நம்ம பொரியல் செய்யலாம், அடை செய்யலாம், துவையல் செய்யலாம், அடுத்தது சட்னி மாதிரியும் செய்யலாம், வெங்காயம் தக்காளி வச்சு. ஸோ எப்படி செய்தாலுமே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதில் இன்னும் நிறையவே நன்மை இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாத நாராயணன் கீரை பேர்லேயே பார்த்திங்கன்னா வாதத்தை போக்கக்கூடியது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா முட்டி வலி இருக்கும். வாதம்னா ஒரு மாதிரி சதை பிடிச்சின்னு இருக்கும். அதுக்கெல்லாம் சூப்பரான மருந்து இது. ஒரு டைம் சாப்பிடும்போதே அந்த தசை பிடிச்சிட்டு இருக்குது, முட்டி வலி எல்லாமே சூப்பராக போயிடும். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், அடுத்தது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு தாளிப்புக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இந்த கீரையை போட்டு நம்ம எண்ணெயில் வதக்கினாவே போதும். சும்மா ஒரு கால் கிளாஸ் தண்ணி தெளித்து வச்சோன்னா பத்தே நிமிஷத்தில் சூப்பராக பூ போல் வெந்து போயிடும். இதுக்கு தேங்காய் துருவி போடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தேங்காய் துருவி போடாமல் இந்த கீரையை அப்படியே எடுத்துக்கும் பொழுது தான் மருத்துவ பயன்கள் அதிகம் அப்படின்றாங்க. அது என்னன்னு தெரியல. இருந்தாலும் தேங்காய் பூ போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் நல்லா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு இருபது வெங்காயம் தூளாக கட் பண்ணிக்கோங்க. இருபது பூண்டு தோல் எடுத்து இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வதங்கின பிறகு கீரைகளை போட்டு நம்ம வதக்கி எடுக்க வேண்டியது தான். வாத நாராயணன் கீரை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறோம் போது அதிக அலைச்சல் இருக்குது, வேலை பளுவில் உடம்பு வலியாக இருக்குது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக குணமாகும். கை கால் குடைச்சல், ஒரு மாதிரி தசை பிடிச்சிட்ருக்கு, இதை மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய இந்த வலி உபாதை இருக்கும். அவங்க இந்த கீரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வலியெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துருன்னே சொல்லலாம். வாத நாராயணையில் நீங்கள் துவையலும் செய்து வச்சுக்கலாம். தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். ஸோ எப்படியோ ஒன்று வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாதம் அப்படின்னு ஏற்படுத்தக்கூடிய அந்த நீர் மாதிரி முட்டியில் சுற்றிட்டு இருக்கும். அந்த நீரை என்ன பண்ணுது, அப்படியே இழுத்துட்டு நம்ம மலம் இலக்கிய செயல்படுது. அடுத்த நாள் நம்ம டாய்லெட் போகும்போது அந்த தண்ணி மாதிரி கோத்துட்ருக்கு பாருங்கள், அதெல்லாம் வெளியில் வந்துடும். அந்த ஒரு தன்மை இந்த கீரையில் மட்டும்தான் இருக்குது.
வாத நாராயண கீரை எடுத்துக்கிறாங்கன்னா நல்லா உடம்பு இளப்பாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த வலி செய்கிறதால குளிர் ஜுரமாக இருக்குது, ரத்த சோகையாக இருக்குது, நீர் பார்த்திங்கன்னா நிறைய உடம்புல சேர்ந்து போகிறது, உடலில் தீராத வலி. ஏன்னா உழைச்சிக்கிட்டே இருக்காங்கன்போது வலி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு இந்த கீரை நிறையவே எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியில் போட்டு காய்ச்சி இளம் சூடாக நம்ம ஒரு சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். ஏன்னா எல்லா டைமும் பொரியல் பண்ண முடியலன்னா ஜஸ்ட்டு துளிராக இருக்கிறத போட்டு நீங்கள் ஒரு சூப்பு குடித்தாலும் நல்ல உடம்பு வலி போகும். இந்த முட்டியில் இருக்க நீரை நல்லா வத்த செய்ததால் நல்லா அந்த முட்டி பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிடும், வலியும் பார்த்திங்கன்னா சூப்பராக போயிடும். கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்குது, வாயு பிடிச்சின்னு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு மூலிகை தான் இந்த கீரை. காலில் முட்டியில் நல்லா பிடிச்சின்னு இருக்கா, தண்ணியை கொதிக்க வச்சு கொஞ்சமாக கல்லுப்பு மஞ்சள் தூளை தண்ணியில் போட்டு வெது வெதுப்பாக அந்த தண்ணியை என்ன பண்ணுங்கள், முட்டி மேலே ஊற்றிட்டே இருங்க. நல்லா பார்த்திங்கன்னா வலி நல்லா ரிலாக்ஸ் ஆகும், வலியும் பார்த்திங்கன்னா பறந்து போயிடும். வாத நாராயணன் கீரை கொஞ்சமாக கல்லுப்பு மஞ்சள் கொதிக்க வச்ச தண்ணியை காலில் எங்கெங்கே வலிக்குதோ ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். டக்குன்னு பார்த்திங்கன்னா வலி பறந்தே போயிடும். ஸோ இப்போ கீரை நல்லா வதங்கி சுருங்கி வந்துடுது. இந்த டைமில் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் போதிய அளவான உப்பு போடுவோம். நிறைய இருக்கும்போது போட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு பார்த்திங்கன்னா கணக்கு தெரியாது. எந்த கீரை செஞ்சாலும் சுருங்கி வந்த பிறகு போடுங்க, அப்போ தான் அளவான உப்பு போடுவோம். சும்மா லேசாக ஒரு ரெண்டு கை தண்ணி தெளிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா பூ போல் வெந்து போயிடும். அப்படியே நம்ம சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிலர் இது வந்திங்கன்னா கசக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சாப்பிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா, அதே மாதிரி டேஸ்ட்டு தான். எல்லா கீரையிலையும் ஒரு ஒரு மருத்துவ பயன் இருக்குன்னா இது வாதத்துக்காகவே ஆண்டவனால் படைக்கப்பட்ட கீரை. கண்டிப்பாக முட்டி வலி இருக்குது, முடக்குவாதம் இருக்குது அப்படின்றவங்க இந்த கீரையை கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. என்ன தான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டாலும் கூட இதையும் எடுத்துக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்த கீரையை வெங்காயம் தக்காளி இதோடு சேர்த்து நம்ம அரைச்சி ஒரு சட்னி மாதிரி செய்து சாப்பிட்றோன்னும் பொழுது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். வயிற்றில் உப்பசம் இருக்குன்னா அந்த கேஸ்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும். நச்சுத்தன்மையான அந்த வாயு காரணமாக தான் வயிறு உப்பசமாக சில பேருக்கு வயிறு பெருசாக இருக்கும். அந்த கேஸெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரணுன்னா இந்த கீரை நல்லா செயல்படும். வதக்கி எடுத்திருக்க இந்த வாத நாராயணம் கீரை இது கூடயே நீங்கள் கேழ்வரகு மாவு இதையும் போட்டு பிசைஞ்சிட்டு அடை மாதிரி தட்டி சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ பொரியல் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் அதை கையளவு எடுத்துகிட்டு அதிலே கேழ்வரகு போட்டு நீங்கள் ஒரு ராகி அடை, நம்ம முருங்கைக்கீரை போட்டு தான் ராகி அடை செய்வோம். ஆனால் இந்த வாத நாராயணன் கீரை நல்லா இது மாதிரி பொரிச்சிட்டு இதில் ஒரு அடை செய்தாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நார்மலாகவே முடக்குவாதம் இருக்குது, முட்டி வலிக்குது, இவங்க எடுத்துக்கிறதோட எல்லாருமே வீட்டில் எடுத்துக்கலாம். ஏன்னா வயிற்றில் தங்கியிருக்க அந்த தேவையில்லாத வாயு கேஸ் சொல்கிறோம் பாருங்கள், அது தேவையில்லாத சில மலங்கள் உள்ளே தங்குது, அதை எல்லாத்தையுமே வெளியில் பார்த்திங்கன்னா சீராக கொண்டு வந்துடும். சாப்பிட்ட பிறகு உங்களுக்கே தெரியும் வயிறு பார்த்திங்கன்னா நல்லா லேசாக இருக்கும். அடுத்தது இந்த தசைப்பிடிப்பு போயிட்டு முட்டி வலி, இந்த காலுக்கு பின்னாடி ஒரு சதையில் ஒரு வலி வலிக்கும் பாருங்கள் நிற்கிறவங்களுக்கு, அந்த வலியும் பார்த்திங்கன்னா பட்டுன்னு போயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது தான் இதெல்லாம் நம்ம உணர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது தஞ்சாவூர் நீர் உருண்டை. இது நம்ம ஆவியில் காட்டி சாப்பிடும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம எண்ணெயில் செய்கிற உணவுகள் ஈவினிங் டைமில் தவிர்க்கணும் போது இதை மாதிரி ஆரோக்கியமான தஞ்சாவூர் நீர் உருண்டை இதை எப்படி ஈஸியாக செய்கிறது, அதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஊரில் பார்த்திங்கன்னா இந்த உருண்டைக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. இதை நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊர்களில் இதுக்கு என்ன பெயருன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாத நாராயணன் கீரையோட நன்மைகளை உங்களுக்கு கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறையவே இருக்குது. இந்த கீரைக்கு நாராயணன் அப்படின்ற பேர் ஏன் வந்திருக்கு அதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்றதை பார்க்கலாம். எந்த கீரைக்குமே பெருமாளோட பேர் இல்லை, ஆனால் இந்த கீரைக்கு ஏன் பெருமாளோட பேர் வந்திருக்கு? எனக்கு அது மண்டையை குடையுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் அதை பேர் ஏன் வந்ததுன்னு. அடுத்தது நம்ம உப்புருண்டையில் சந்திப்போம்.